பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
16வது கேள்வி, இதா துபிஹத்தில் Udhiya வகான ஃபீஹா ஜனீனுன் ஃபஹல் யஜூசு அக்லுஹு. ஒரு Udhiya அறுக்கப்படுகின்றது, ஒரு Qurbani அறுக்கப்படுகின்றது. அறுக்கப்படும் சமயத்தில் அங்கே ஒரு சிசு அங்கே இருக்கின்றது. அந்த உதஹியாவுடைய மேனியிலே வயிற்றிலே ஒரு சிசு காணப்படுகின்றது. அந்த சிசுவை சாப்பிடலாமா என்பதுதான் கேள்வி. அல் ஜவாப் நஅம் யஜூசு அக்லுஹு. அந்த குட்டியை அல்லது அந்த சிசுவை சாப்பிடுவது முடியும். லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதற்கான ஆதாரம் என்ன? ஜகாத்துல் ஜனீன் ஜகாத்து உம்மிஹி. அபூ தாவூத் போன்ற கிரந்தங்களில் பதிவான செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தாய் அறுக்கப்பட்டால் சிசுவும் அறுக்கப்பட்டது போல என்ற கருத்து. அதாவது ஒரு சிசு காணப்படுகின்றது வயிற்றிலே, நாங்கள் அந்த Qurbani அறுக்கின்றோம். அறுத்த சமயத்திலே அதிலே ஒரு சிசு காணப்படுகின்றது என்றால் அந்த சிசுவையும் எங்களுக்கு எடுத்து சாப்பிடலாம். அதாவது இந்த சிசுவை பொறுத்த வரைக்கும் அது மையத்தாக இருந்தால் அது மையத்தாக இருக்கும். சிசு என்பது அது மையத்தாகத்தான் இருக்கும். எனவே மையத்தாக அது மரணித்த நிலையில் இப்படி இருப்பது, அதனை நாங்கள் அறுக்கின்றோம் என்று சொன்னால் அதனுடைய ஏனைய பாகங்களை போன்று கால், கை, முகம் இவைகளை போன்றதாக அந்த சிசுவும் பார்க்கப்படுகின்றது. எனவேதான் நபியவர்கள் கூறுகின்றார்கள், ஜகாத்துல் ஜனீன் ஜகாத்து உம்மிஹி, தாய் அறுக்கப்படுவது சிசுவும் அறுக்கப்படுவதை போன்றது. எப்படி நாங்கள் ஒரு Qurbani அறுத்தால் அதை அறுத்தால் அதனுடைய ஏனைய பாகங்களையும் நாங்கள் அதனை சாப்பிடுவது கூடுமோ, அதே போன்றுதான் அதனுடைய சிசுவும் ஏனைய பாகங்களை போன்ற ஒன்றாக கருதப்படுகின்றது. எனவே அதனை சாப்பிடுவது கூடும். அன்னல் ஜனீன இதா ஹரஜ மையித்தன் மின் பத்னி உம்மிஹி பஅத தபிஹிஹா அவ் வஜத மையித்தன் ஃபீ பத்னிஹா ஃபஹுவ ஹலாலுன் லா யஹ்தாஜு இலா இஸ்திஅதாஃபி தப்ஹின். எனவே இப்படி நாங்கள் ஒரு கருவை, ஒரு சிசுவை பெற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் திரும்ப அந்த சிசுவையும் அறுப்பது தேவையில்லை. எப்பொழுது நாங்கள் அறுக்க வேண்டும் என்றால் உதஹையாவுக்காக எடுத்துக்கொண்ட அந்த பிராணி அது ஒரு குட்டியை ஈண்டு விட்டது என்று சொன்னால் அந்த குட்டியையும் சேர்த்து தான் அறுக்க வேண்டுமே தவிர, மாறாக இப்படி வயிற்றிலே அது உயிர் இல்லாத நிலையில் இருக்குமாக இருந்தால் அதனை சாப்பிடுவது முடியும்.
வஃபி முஸன்னஃப் அப்துல் ரஸாக், அதே போன்று முஸன்னஃப் அப்துல் ரஸாக்கிலே வருகின்ற செய்தி, அப்துல்லா இப்னு கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலூன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள், இதா அஷ்அரல் ஜனீனு ஃபஸகாத்துஹு ஸகாத்து உம்மிஹி, ஒரு தாய் அறுக்கப்பட்டால் சிசுவும் அறுக்கப்பட்டு விட்டது என்று சஹாபாக்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று வருகின்ற ஒரு செய்தி. இஸ்னாதுஹு ஹசன் சஹீஹ், ஒரு சஹீஹான இஸ்னாத் அறிவிப்பாளர் வரிசையினூடாக வரக்கூடிய செய்தி. எனவே 16வது கேள்வி என்னவென்றால், ஒரு சிசு ஒரு குர்பானியில இருந்தால் நாங்கள் அதனை சாப்பிடலாமா என்று கேட்டால் சாப்பிடலாம். ஏனென்றால் நாங்கள் அந்த குர்பானி அறுக்கும் போது அந்த சிசுவும் அதனுடைய ஒரு பாகமாக சேர்ந்து அறுக்கப்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.